சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிபடி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ வந்து குரு பெயர்ச்சி ஆக போகுதுங்க. மே மாதம் பதினொன்றாம் தேதி இந்த குரு பெயர்ச்சியானது ஆக போகுது. இந்த குரு பெயர்ச்சி சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு பகவான் அந்த இடத்துல இருந்து தான் அருளாட்சி பண்ண போகிறாரு. அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் மாறுறாருங்க. இப்போ மாறக்கூடிய அந்த இதனால் நமக்கு எப்படியான ஒரு அனுகிரகத்தை அவர் தரப்போகிறாரு, அவர் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் நமக்கு ஆதிபத்தியம் இருக்கார், இப்போ நிறையாபடி நிறையா இடத்துல ஒரு ஒரு மாதிரி ஒருத்தவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுதாங்க உங்களுக்கு நடக்க போகுதுங்கிற தீர்மானம் என்ன, எதை செஞ்சால் உங்களுக்கு நல்லது, இதனால் என்னென்னலாம் ப்ளஸ் இருக்குது, எதுலெல்லாம் மைனஸ் இருக்குது எப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போங்க. முதல்ல குரு பகவானை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். குரு பகவான்கிறவர் அப்படிங்கிறவர் வந்து முக்கியமான ஒரு கிரகம். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா குரு பகவான் இருக்கிறத விட அவர் பார்க்கக்கூடிய இடத்துக்கு அதிகமான நன்மைகளை தருவார். பொதுவாகவே எல்லா கிரகத்திற்கும் பார்த்தீங்கன்னா சமசப்தம பார்வை அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது. அதாவது இந்த எந்த இடத்துல உட்காந்துருக்கோ அதுலேருந்து ஏழாம் இடத்தை அந்த கிரகமானது பார்க்கும். இப்போ நான் இங்கே இருக்கேன் அப்படின்னா எனக்கு முன்னாடி அந்த கேமரா ஓடிட்டு இருக்குன்னு வச்சுங்க. இப்போ எனக்கும் அந்த கேமராக்கும் இருக்கக்கூடிய அந்த டிகிரிங்கிறது சரியாக ஒன் எயிட்டி டிகிரியில் இருக்கும். இப்படி சரி நேராக இருக்கும். பக்கத்தில் இப்படி எடுத்து பார்த்தாங்க அப்படின்னா என்னால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அவங்க பார்க்குறவங்களுக்கு சரியாக புரியாது இல்லையா? அப்போ நேராக பார்க்கும்போது தான் என்னுடைய முகம் நேராக அவங்களுக்கு பார்க்கும்போது தானே அது தெரியுது. அது மாதிரி அதுக்கு ஒன் எயிட்டி டிகிரி பார்வை, அதற்கு நேர் பார்வை அப்படின்னு பேர். அது எல்லா கிரகத்தையும் இருக்குது இருக்குது. அதே மாதிரி குரு பகவானுக்கும் அந்த நேர் பார்வை இருக்குது. அது அல்லாமல் அவருக்கு ரெண்டு பார்வை விசேஷ பார்வை அப்படின்னு பேர். அதற்கு முதல்ல உள்ள விசேஷ பார்வை அஞ்சாம் வீட்டை அவர் பார்ப்பார். ஒன் ஒன் டுவெண்ட்டி டிகிரியில் இருக்கக்கூடிய அந்த அஞ்சாம் வீட்டை அவர் பார்ப்பாருங்க. அதே மாதிரி ஒன்பதாம் வீட்டையும் அவர் பார்ப்பார். அதனால் அஞ்சாம் வீட்டு பார்வையும் ஒன்பதாம் வீட்டு பார்வையும் குரு பகவானினுடைய விசேஷ பார்வை அப்படின்னு பேர். அதனால் குரு பகவானுக்கு மொத்தம் மூன்று வகையான பார்வைகள் அவருக்கு இருக்குது. இருக்கிற இடத்தில் எந்த இடத்துல இருக்காரோ அதை விட அவர் எந்த இடத்துக்கு பார்வை பெறுகிறாரோ பார்க்கிறாரோ அதனால அந்த இடத்திற்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். இப்போ குரு பகவான் சரியில்லாமல் இடத்துக்கு நமக்கு வந்திருந்தாலும் கூட, அல்ல சரியான இடத்துக்கு வந்திருந்தாலும் கூட, அவர் நல்லது செய்கிறார் கெட்டது செய்கிறார் அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் அவருடைய பார்வைங்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு நன்மையைத்தான் தரும். நீங்கள் எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரிதான். அதனால் குரு பகவானினுடைய பார்வைங்கிறது ரொம்ப சிறப்பானது. அது மட்டும் இல்லை, குரு பகவானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பனிரெண்டு மடங்கு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர் சூரிய பகவான். அதாவது நம்ம பூமி எப்படி சூரிய பகவானை சுற்றி வருதோ அதே மாதிரி குரு பகவான் வந்து நம்ம பூமியை விட பன்னிரெண்டு மடங்கு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர். அதனால் நம்ம பூமியை சுற்றி ஒரு பெரிய வட்டமாக நமக்கு ஒரு பெரிய அரணாக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பெரிய அறிஞர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்க, பழங்காலத்திலலாம் பல பழைய எதிர் பழைய காலத்துலலாம் அந்த பூமியை நோக்கி வரக்கூடிய பல எ அந்த எரிக்கற்களினுடைய தாக்குதலை வந்து குரு பகவானினுடைய அந்த ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால பூமிக்கு வர வேண்டிய பல எரிக்கற்கள் வந்து குரு பகவான், அதாவது வந்து இந்த ஜூபிட்டர் பிளானட்ல போய் மோதி இருக்கு அப்படின்லாம் நிறைய சொல்கிறாங்க. அது மாதிரி நிறைய இடத்துல நம்மளை பாதுகாத்தவர் குரு பகவான். அதே போல் வருங்காலத்திலே நிறைய விஷயத்துல நம்மளை பாதுகாக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா குரு பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியமானது. இந்த உலகத்தில் விளையக்கூடிய பழைய தானியங்களுக்கு குரு பகவானுடைய ஆதிக்கம் வேணும். அதே மாதிரி வந்து நீ தேதிக்கு வந்து ஒவ்வொரு விதமான உலோகத்துக்கும் பார்த்தீங்கன்னாங்க ஒவ்வொரு விதமான அந்த கிரகங்களினுடைய ஆதிக்கம் முக்கியம். இரும்பு தா கிர இரும்பினுடைய தன்மை நமக்கு நல்லா இருக்கணும். இரும்பு வியாபாரம் செய்யணும்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் நமக்கு நல்லா இருக்கணும். அதே மாதிரி வந்து தாமிர பிஸ்னஸ் பண்ணுறோம், அதே மாதிரி இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு வந்து இந்த காப்பர் பிஸ்னஸ் பண்ணுறோம், காப்பர் ஒயர் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு வந்து சூரிய பகவானுடைய அனுகிரகமானது வேணும். அதே வெள்ளி பிஸ்னஸ் பண்ணுறோம்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் வேணும். ஒவ்வொரு விதமான கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான மெட்டல் லார்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெட்டலினுடைய தன்மை அதுக்கு இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து நிறையா வந்து தங்கம் வாங்கணும், வீட்டில் நிறைய தங்க ஆபரணங்கள் சேரணும், நமக்கு நல்ல தங்கத்தில் முதலீடு செஞ்சுருக்கோம், நல்லா அபிவிருத்தி ஆகணும் அப்படின்னா அதற்கு குரு பகவானுடைய அனுகிரகம் வேணும். அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் குரு பகவான். அதனால தான் குல குரு பகவானுக்கு புத்திரகாரகன் அப்படின்னு பேர். அதனால தான் புத்திரகாரகனாக இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகிரகம் வந்தால் தான் ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் நடைபெறுவதற்கும் குருவினுடைய நோக்கு, வியாழ நோக்கு, குரு பார்வை மிக மிக அவசியம். அதனால அந்த குரு பலன்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் என்ன சொல்லுவாங்க, வியாழ நோக்கு வந்துருச்சா, குரு தசை வந்துருச்சா, குழந்தைக்கு கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு பாருங்க அப்படின்னு ஜோதிடர்கிட்ட கேட்பாங்க. அதுமாரி குரு பகவான் ரொம்ப அற்புதமான கிரகம், முக்கியமான கிரகம். அவருடைய பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினொன்றாம் தேதி நடக்குதுங்க. அதாவது ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு இந்த பெயர்ச்சி அடைகிறார். அந்த பெயர்ச்சியினால உங்களுக்கு பிரத்யேகமாக ஒரு கன்க்ளூஷனாக இதுதான் நடக்கும், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். சிவாய நமக. துலா ராசி ஆகிய உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய பலாபலன்கள் என்னங்கிறத கவனிங்க. இது ஒரு ப்ளஸ்ஸா மைனஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அதாவது ஒரு மாணவன், ஒரு படிக்கின்ற மாணவன் பாட ஒரு ஒரு கிளாஸில் படிச்சுட்டு இருக்கான், கிளாஸ் ரூமில் படிச்சுட்டு இருக்கான். ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்டான்னு வச்சுப்போம். அந்த மாணவன் திடீர்னு அந்த வாத்தியார்கிட்ட மாட்டிக்கிட்டான். அந்த வாத்தியார் வந்து பீரியட் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வர அவனை வச்சு திட்டிகிட்டு இருக்காரு, அவனை கார்னர் பண்ணி இது பண்ணுறாரு, அவனை வந்து ஸ்கோல் பண்ணுறாரு, அவனை வச்சு எல்லாருக்கும் பரியாசப்படுத்துகிறாரு, அவனை க கேலி பண்ணுறாரு. அவனுக்காக ரொம்ப சங்கடமாக போகுது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அதே மாதிரி போயிட்டுருக்கிற சமயம் திடீர்னு ஒரு வாசலில் ஒரு பியூன் வந்து அந்த வாத்தியாரை பார்த்து, அந்த ஆசிரியரை பார்த்து, இது மாதிரி உங்களை வந்து திடீர்னு உங்களை ஹெச்எம் கூப்பிட்டாரு, உங்களை பிரின்சிபல் கூப்பிட்டாங்க, உங்களை கரஸ்பாண்ட் கூப்பிட்டாங்க, வந்து உங்களை முக்கிய மேலதிகாரி கூப்பிட்டாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாருன்னு வச்சுப்போம்.
அப்படி கூட்டிக்கிட்டு போனால் அந்த மாணவனுக்கு எப்படி ஒரு சந்தோஷம், அப்பா நம்மளை திட்டிகிட்டே இருக்கக்கூடிய அந்த வாத்தியார் நம்மளை விட்டு கொஞ்சம் தள்ளி போயிடுவார், நமக்கு திட்டு குறைவது திட்டு விழுவது குறைஞ்சிரும் அப்படின்னு அவனுக்குடைய சந்தோஷம் எப்படி வந்து இருக்குமோ அது மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறது தான் இப்போ துளாராசிக்காரங்க. இந்த துளாராசிக்காரங்களை கவனிச்சிங்க அப்படின்னா இதுவரை வந்து அஷ்டமத்தில் குரு, மத்தளத்துக்கு ஒரு பக்கம் அடினா துளாராசிக்காரங்களுக்கு எல்லா பக்கமும் அடி விழுந்திருக்கும். இப்போ ஏதாவது ஒரு ஒரு முழம் ஏறலாமே அப்படின்னு ஏறிட்டோமேன்னு நினச்சிங்கன்னா அடுத்து உடனே ரெண்டு அடிக்கு கீழே விழுந்திருப்பீங்க. என்னடா இப்படியே போகுதேன்னு ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வைத்திய செலவு, விரய செலவுன்னு ஏகப்பட்ட செலவு ஏற்பட்டிருக்கு துளாராசிக்காரங்களுக்கு. அதனால் இப்போ உள்ள காலம் எப்படின்னு கேட்டிங்கன்னா குரு ஒன்பதில் போய் உட்கார்றார். ஒன்பதாம் பாவம் யோக பலனை தரக்கூடியது. அதனால தான் என்ன சொல்லுவாங்க, ஓடினவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய விஷயம், அந்த வெற்றி பெற்று ஓடி முடித்து அதில் வெற்றி பெற்றுட்டான் அப்படின்னா அவனுக்கு ஒன்பதாம் பாவத்திலே குருவினுடைய பலன் இருக்குது, அது இருந்தால்தான் அவன் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது ஆன்றோர்களினுடைய ஒரு பெரிய நம்பிக்கை. அது மாதிரி இப்போ வந்து இந்த குரு பகவானுடைய விஷயங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. அதனால் ஒரு பெரிய ரேஸ், உங்களுடைய வாழ்க்கை ரேஸ் ஆகட்டும், அல்லது உங்களுடைய தொழில் ரேஸ் ஆகட்டும், அல்லது உங்களுடைய உறவினர்களிடம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கிய ரேஸ் ஆகட்டும், எந்த ரேஸாக இருக்கிறதாலும் சரிதான், அதில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, வெற்றி பெற போகிறீங்க. இந்த வெற்றியில் நீங்கள் வெற்றி அடைஞ்சுன்னா யாருங்க தோக்க போகிறா அப்படின்னா உங்களுடைய மனசாட்சி, உங்களுக்கு இருக்கக்கூடிய மனம், சித்தம், புத்தி, அகங்காரத்தை நீங்கள் ஜெயிச்சு நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. இதை வெற்றி பெற்றாச்சு அப்படின்னா யார் தோக்க போகிறாங்கிறதெல்லாம் கேள்வி கிடையாது. யார் தோக்க போகிறா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட குணம் தோக்க போகுது, நமக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல குணம் ஜெயிக்க போகுது. இதுதான் வெற்றி. அது வந்து யாருக்கு கிடைக்க போகுதுன்னா துளாராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. அதுமாரி துளாராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்குது இப்போது. அதுவும் வந்து குரு பகவானை கவனிச்சிங்கன்னா ஆறாம் பாவத்துக்கு உடையவர், ஆறாம் பாவத்துக்கு உடையவர் ஒன்பதாம் பாவத்தில் போவது யோகம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் பாவங்கிறது கடனை தரக்கூடியது, கஷ்டத்தை தரக்கூடியது, கடினமான உழைப்பை தரக்கூடியது, நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் சொற்ப வருமானத்தை தரக்கூடிய, சொற்பமான வருமானம். அதை எல்லாத்தையும் இப்போ என்ன பண்ண போகிறார் குரு பகவான், மாற்ற போகிறார், கடனை நிவர்த்தி செய்ய போகிறார், உங்களுடைய வருமானத்தை உயர்த்த போகிறார், தேவையற்றபடியான இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகளை எல்லாம் சரி செய்ய போகிறாருங்க. அதனால் இப்போ குரு பகவான் ஒரு பெரிய ஒரு சூப்பரான இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம் துளாராசிக்காரங்களுக்கு. அதை விட இன்னொரு நல்லது என்னென்னா, இன்னொரு சாதகமான விஷயம் என்னன்னா, அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் ராகு பகவானும் பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும். என்னங்க குரு பெயர்ச்சின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. எல்லாத்தையும் சேர்த்து தான் பலன் சொல்ல முடியும். அப்போ தான் ஒரு கன்க்ளூஷன் சொல்ல முடியும். எல்லாத்தையும் இதை மட்டும் வச்சுக்கிட்டே சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால் இந்த கிரக மாற்றங்கள் எல்லாமே ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. துளராசிக்காரங்களுக்கு ஒரு யோகம்தான் இந்த வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது. அதனால் அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையுது. அது மட்டும் இல்லை, குரு பகவானுடைய பார்வை அதீதமான நன்மைகளை தருது. அதில் வந்து என்னென்னா அஞ்சாம் பார்வை உங்களை பார்க்குறாரு. அதனால் தன்னம்பிக்கையுடன் செய்ய போகிறீங்க. ரொம்ப ஒரு பயந்த சுபாவமாக இருக்கக்கூடிய துளராசிக்காரங்களாக இருந்தாலும் சரிதான், வரக்கூடிய காலம் எதாக இருந்தாலும் சமாளிப்போம், என்ன பண்ணிட போகிறாங்க, என்ன நடந்துட போகுது பார்ப்போம், இதையும் ஒரு கை பார்ப்போம், இதுலேயும் நாம் வெற்றி பெறுவோம், இதையும் நாம் கடந்து போவோம், இதற்கும் நாம் சமாளிப்போம் அப்படிங்கிற ஒரு பெரிய மன தைரியத்துடன் தன்னம்பிக்கையுடன், தைரியங்கிறதுல அசட்டு தைரியம் வேற இருக்குது. ஆனால் இதில் இருக்கக்கூடியது உங்களுக்கு மன தைரியம் இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது. இது என்னால் முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய தன்மையை குரு உருவாக்குறாரு உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை பார்க்கறதுனால. அடுத்ததை கவனிச்சிங்கன்னா உங்களுடைய மூணாம் பாவத்தை பார்க்கறது. மூணாம் பாவத்துக்கே உடையவர் மூணாம் பாவத்தை ஒன்பதாம் பாவத்தை இருந்து பார்க்கறதுனால என்ன நன்மைனா நல்ல மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் நடக்கும். ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறாரு இல்லைங்களா குரு பகவான், அது விசேஷ பார்வை. அது பார்க்கறதுனால ஒன்பதாம் பாவ பார்வைங்கிறது உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அது அஞ்சாம் பாவமாக மாறிடும். அதனால் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம். நான் துளராசிக்காரன், ரொம்ப நாளாக நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், எங்களுக்கு நான் லவ் பண்ணக்கூடிய அதே நபரையே நான் கல்யாணம் செஞ்சுக்கலாமா, ரொம்ப நாளாக நாங்கள் விரும்பின்னு இருக்கோம், இதை நாங்கள் எங்களுடைய பெற்றோர்கள்ட்ட சொல்லி ஒரு திருமணமாக மாற்றலாமா அப்படின்னா வரக்கூடிய காலத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா அது கா சூப்பராக முடியும். ஏன்னா அஞ்சாம் பாவத்தை பார்க்குறாரு இல்லைங்களா ஒன்பதாம் பாவத்திலிருந்து குரு பகவான், கல்யாணம் கைகூடும் மனதிற்கு விருப்பத்திற்கேற்ப அது மாதிரியான ஒரு நல்ல அமைப்பும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பையும் குரு உருவாக்குறாரு. இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்கள் குலதெய்வத்தை கும்பிடணும். ராகு பகவான் வந்து ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறதுனால, உங்களுடைய ராகு பகவான் அஞ்சாம் பாவத்தில் இருக்கிறனால குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக. நம்ம சொல்லக்கூடிய இந்த கோஜார பலன் அப்படிங்கிறது நூறு சதவீதம் நடக்க வேண்டிய ஒரு முக்கியமான பலன். இது உங்களுக்கு காலதாமதமாகுது, இதில் ஏதோ ஒரு இழுபறி இருக்குது, சரியாக நடக்கலை, சரியாக தாமதமாகுது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஏதோ ஒரு கிரகம் பயங்கரமான எதிர்வினை ஆற்றி கொண்டு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. சரிங்க, இந்த மாதிரி எதிர்வினை ஆற்றக்கூடிய கிரகத்தை எப்படி நம்ம உணர்றது, என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முறை உங்களுடைய ஜாதகத்தை கன்சல்ட் பண்ணிங்க. அடியன்ட்ட உங்களுடைய ஜாதகத்தை கன்சல்ட் பண்ணுறதுக்கு கீழ்காணும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமகா. நல்லது நடக்கட்டும். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நமகா.